அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து எல்லா வீடியோக்களையும் நீங்கள் பார்க்கலாம். அன்பு பார்வையாளர்களுக்கு வணக்கம். தண்ணீர் புதையல் நகைச்சுவை நூலான இது என்னுடைய 31வது நூல். நகைச்சுவை என்பது எனக்கு இயல்பாகவே வரும். நகைச்சுவை என்பது எனக்கு மிகவும் பிடித்த ஒரு விஷயம். வாய்விட்டு சிரித்தால் நோய் விட்டு போகும் என்பார்கள். அதனால்தான் நமது பொன்முகில் சேனலில் காமெடி சம்பந்தப்பட்ட பதிவுகளை பதிவிட்டு வருகிறேன். நகைச்சுவைக்கு என்றுமே வரவேற்பு இருக்கிறது. ஆனால் நகைச்சுவை பதிவை உருவாக்குவது மிகவும் கடினம். சிரிப்பதற்காக மட்டுமன்றி சிந்திக்கவும் படைப்புகளை வெளியிட்டு வருகிறேன். என்னுடைய மூன்றாவது நூலே கலாட்டா கடிதம் எனும் நகைச்சுவை நாடகமாகும். அதன் பிறகு ஒரு பொய் நிஜமாகிறது, அதுவும் நகைச்சுவை நாடகமாகும். அவைகளையெல்லாம் வெவ்வேறு சாதாரண கதாபாத்திரங்களை வைத்து எழுதியிருப்பேன். ஆனால் தண்ணீர் புதையலில் நடிகர்களை, அதாவது நகைச்சுவை நடிகர்களை கதாபாத்திரங்களாக வைத்து அனைத்தையும் எழுதியுள்ளேன். 2003ஆம் ஆண்டில் நான் கேட்ட சம்பவங்கள், பார்த்த படங்கள், இவைகளின் அடிப்படையில்தான் நகைச்சுவை கதைகளை எழுதியிருக்கின்றேன். இந்த தொகுப்பில் முதல்வர் வர்சஸ் பிரதமர், காதலி காதலி, தலையெழுத்து, தல தீபாவளி, கலாட்டா கடிதம், கலாட்டா தீபாவளி, 12B, ஒரு நாள் கனவு, குப்பன் சுப்பன் சுப்பம்மா, தண்ணீர் புதையல், தமிழ் டைட்டானிக், கப்சா காதல், பொங்கலோ பொங்கல், இப்படி 13 நகைச்சுவை கதைகளை உள்ளடக்கியதுதான் தண்ணீர் புதையல் தொகுப்பு. தண்ணீர் புதையல் தொகுப்பிலிருந்து தண்ணீர் புதையல் என்கிற நகைச்சுவை பதிவு இதோ உங்களுக்காக. பார்த்துன்னு ஒன்றுங்கப்பா, புதையல் எதுவும் இருந்து அது மேலே அடிபட்டுற போகுது. ஆஹா, நங்குன்னு சத்தம் கேட்குது. அப்போது ஜோசியர் சொன்னது பளிச்சிடுச்சு. புதையல் இங்கே தான் இருக்குது. ஆ, என்ன அது இவ்வளோ பெரிய தாம்பாளத்தட்டு? ஏப்பா அதை கொஞ்சம் நவுத்துங்க. ஆஹா, இவ்வளோ பெரிய அண்டா, அதில் தண்ணி. ஆஹா, நமக்கு தண்ணீர் புதையல் கிடச்சிருக்குதுயா, தண்ணீர் புதையல் கிடச்சிருக்குயா. என்னது கூடவே ஒரு லெட்டர் இருக்கு, படிப்போம். தண்ணீர் பஞ்சம் வரும் என்று தெரிந்துதான் இந்த தண்ணீர் புதையலை புதைத்து வைத்துள்ளோம். இதில் இருக்கும் தண்ணீரை அனைவருக்கும் இலவசமாக கொடுக்கவும், யாரிடமும் காசு வாங்கக்கூடாது. என்னது காசு வாங்கக்கூடாதா? இருக்கிற தண்ணி பஞ்சத்துக்கு எவ்வளோ விலை சொன்னாலும் வாங்குற லெவலில் மக்கள் இருக்காங்க. இதை போய் இலவசமாக கொடுக்க முடியுமா? ஆ? இந்த லெட்டரை எழுதினவன் சரியான கூமுட்டையாக இருப்பான் போல இருக்கு. ஒரு ரேட்டு வச்சு இந்த தண்ணியை வித்துற வேண்டியது தான். பின் குறிப்பு, காசுக்கு இந்த தண்ணீரை விற்றால் இதில் இருக்கும் தண்ணீர் வற்றி போய்விடும். அதையும் தான் பார்க்கலாமே.
The next day.
ஆஹா, நம்ம வீட்டு முன்னாடி என்ன கூட்டம்யா! எந்த வருஷமும் இல்லாமல் இந்த வருஷம் இவ்வளோ தண்ணீர் பஞ்சம். அதுவும் நமக்கு புதையல் வேற கிடச்சிருக்கு. ஒரு பாக்கெட்டு தண்ணி 5 ரூபான்னு சொல்லி இவ்வளோ பேர் வந்திருக்காங்களே. கார் பார்க்கிங்கே போடணும் போல இருக்கு. பெரிய பெரிய பணக்காரங்கெல்லாம் வந்து கியூவில் நிற்கிறாங்களே ஐயா.
Later.
ஆஹா, என்னது அண்டாவில் இருந்த மொத்த தண்ணியும் பொசுக்குன்னு வத்தி போச்சே ஐயா. லெட்டரில் எழுதியிருந்த மாதிரியே நடந்துருச்சு ஐயா. தண்ணியை விற்றது நம்ம தப்பு தான் ஐயா, நம்ம தப்பு தான் ஐயா. அட நல்லா விற்று காசு சம்பாரிச்சு விட்டு இப்போ எதுக்கு புலம்புறீங்க? போச்சேடி, கிடைச்ச புதையல் எல்லாமே போச்சே. இப்போ சுத்தமாக தண்ணி இல்லையே, என்ன பண்ணுறது? அட ஊருக்கு லெட்டர் போடுவோமுங்க, யாராச்சும் அனுப்பி வைக்க மாட்டாங்களா என்ன?
Later.
ஆஹா, போஸ்ட்மேன் வந்துக்கிட்டு இருக்கிறாரு. அவர் வண்டியில் எவ்வளோ தண்ணி மூட்டை வந்தாலும் வந்துச்சு தண்ணி பஞ்சம். கழுத மாதிரி மூட்டை மூட்டையாக தண்ணியை சுமக்க வேண்டியதாயிடுச்சே. சார் தண்ணி. யோ, ஏன் அப்படி தலை தெறிக்க ஓடி வர்ற? அட நீ வேறப்பா, இந்த தண்ணிக்காக தான் ஒரு வாரமாக காத்துக்கிட்டு இருக்கேன். நல்ல பெரிய பாக்கெட்டாக பார்த்து கொடுங்க. போயா அல்பம், எல்லாம் ஒரே பாக்கெட்டு தான்யா. போஸ்ட்மேனு நம்ம வீட்டு பக்கம்தான் வர்றாரு. அப்பா, எனக்கு ஏதாவது தண்ணி பாக்கெட் வந்திருக்கா? இல்லை. நல்லா பாருப்பா, 4 நாளாக தண்ணி இல்லாமல் பயங்கர அவஸ்தையாக இருக்குது. ஏய்யா, புதையலில் கிடைச்ச தண்ணியை மக்களுக்கு இலவசமாக கொடுக்காம அநியாயமாக விலை வச்சு வித்தல்ல, அனுபவி.
Later.
ஆஹா, வந்த தண்ணி பஞ்சத்தில் ஊரே காலியாகி எல்லாருமே போயிட்டாங்களே ஐயா. நம்ம பொண்டாட்டியும் நம்மளை விட்டுட்டு பஸ்ஸில் போயிட்டாளே. இப்போ பஸ்ஸும் இல்லை, ஒன்றும் இல்லை. தனி மனுஷனாக இந்த ஊரில் நம்ம மாட்டிக்கிட்டோம் ஐயா. தண்ணியை விற்றதுக்கு தண்டனையா? ஆ, இப்போ நாம் எங்கே போகிறது? ஒன்றுமே புரியலையே. ஆ, யாரோ நாலு பேர் வர்றாங்க. நம்ம நல்ல நேரம். ஆமாம், யார் நீங்கள்லாம்? மேலோகத்தில் கடும் வறட்சி, அதற்காகத்தான் பூலோகத்திற்கு வந்திருக்கிறோம். இங்கே எங்கு தண்ணீர் கிடைக்கும்?
என்ன தண்ணியா?
தண்ணியா? என்னது தண்ணீர் என்று கேட்டதும் இந்த மானிடன் மயங்கி விழுந்து விட்டான். நாம் அனைவரும் சேர்ந்து அவனை எழுப்புவோம்.
A few moments later.
மழை பெய்யுது. ஆ, மூஞ்சில சாரல் அடிக்குது. அப்பா, கண்ணை முழிச்சு பார்ப்போம். என்னது, மழையவே காணோம். அப்புறம் எப்படி நம்ம மூஞ்சில மட்டும் சாரல் அடிச்சிச்சு? மானிடா, சற்று முன்னர் வந்தது மழை அல்ல. வேற? உன் மயக்கத்தை தெளிவிக்க நாங்கள் நால்வரும் சேர்ந்து உன் முகத்தில் காரி துப்பினோம். ஆஹா, எச்சில் மழையா? அதுவேதான். ஆ, என்னது நாலு பேர் மறைஞ்சிட்டாங்க. ஆஹா, காசு கொடுத்து தண்ணி வாங்கினவன் அத்தனை பேரும் மொத்தமாக சேர்ந்து காரி துப்புன மாதிரி இருக்குது ஐயா. வாய் விட்டு சிரிச்சா நோய் விட்டு போகும்னு சொல்லுவாங்க. இந்த பதிவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.